Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். Daily vlog by Fathima அப்படின்னு பேர் வச்சுட்டு இப்படி பண்ணுறியே ஃபாத்திமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் என்ன சொல்கிறது அப்படின்னு எனக்கே தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்துட்டு ஒரு பெரிய சாரி கேட்டுக்கிறேன். இத்தனை நாள் வந்து வீடியோ போடாமல் இருந்ததுக்கு ரொம்ப பெரிய கேப் ஆகிடுச்சு. இவ்வளோ பெரிய கேப் விடு விடுவேன் அப்படின்னு நானும் யோசிக்கல. ஆனால் வந்துட்டு சுத்தமாக அது டைமே இல்லாமல் ஆகிடுச்சு. எதனால் வந்துட்டு வீடியோ போடாமல் இருந்தேன் அப்படிங்கிறதெல்லாமே நான் இந்த வீடியோவில் இடையில இடையில சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்துட்டு இன்றைக்கி நைட்லேருந்து அப்படியே என்னென்ன பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படிங்கிறது தான் இந்த விலாகில் பார்க்க போகிறீங்க. ஸோ இதுக்கு அப்புறம் அப்புறம் வரக்கூடிய விலாக் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வீட்டில் வந்துட்டு மருதாணி வந்து நல்லா வளர்ந்துருந்துச்சு. அப்போ வந்து நானும் எங்கள் மச்சியும் சேர்ந்து இந்த மருதாணியை அரைச்சி அப்படியே டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு அப்படி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரைச்சி ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ டீ போட்டேன் நான், எங்கள் மச்சி வந்து அரைச்சிட்டாங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த இலை மருதாணி வைக்கணும் அப்படின்ட்டு ஒரே ஆசையாக இருந்துச்சு. நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் எப்போ இலை மருதாணி வைக்கலாம் அரைச்சி அப்படின்ட்டு. ஏதோ ஆசை வந்துருச்சு, பிச்சு கேட்டுட்டோம். ஆனால் வந்துட்டு இந்த குளிரில் எப்போ தான் வச்சு சமாளிக்க போகிறோம் அப்படிங்கிறதும் மைண்டுக்குள்ளே இருந்துச்சு. சரி டீ குடிச்சிட்டு வைக்க ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு தான் டீயோட பன்னும் சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும் அப்படின்ட்டு. டீக்கு பன்னு வந்து ஒரு நல்ல காம்பினேஷன் இல்லையா? அது எப்போல்லாம் வந்து பன்னை பார்க்குறனோ அப்போல்லாம் எனக்கு டீ ஞாபகம் வரும், டீயை பார்க்கும்போது பன்னு ஞாபகம் வரும். உங்களில் யாருக்கெல்லாம் இது பிடிக்கும் அப்படின்ட்டு சொல்லுங்கள். அதோட வந்துட்டு கொஞ்சம் ஆக்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சளி பிடிக்காது அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் எப்படி வைப்பீங்க இந்த மாதிரி வின்டர் டைமில் அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து ரொம்ப வருஷம் ஆகுது இந்த மாதிரி அச்சித்தாள் வந்து வச்சு வச்சு. இதெல்லாம் சின்ன பிள்ளையில வச்சது. அம்மா வந்து எனக்காக வந்து கொஞ்சம் அச்சித்தாள்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க. சரி அதை வச்சு வைக்கலாம் அப்படின்ட்டு தான் வச்சேன். வச்சோம். ஆனால் வந்து ஒரு பர்ஃபெக்டாக வச்சோமான்னு தெரியல. ஆனால் வந்து நல்லா செவந்துருந்துச்சு. பட் கொஞ்சம் வந்து அந்த கலர் எல்லா இடத்துலையும் பிடிச்ச மாதிரி ஒரு ஃபீல், ஒரு பர்ஃபெக்டாக அச்சித்தாள் வந்து செட் பண்ண தெரியலையோ அப்படின்ட்டு. ஆனால் ரொம்ப நேரம் வைக்கல, ஒரே ஒரு மணி நேரம் தான். அதுலேயே வந்து செவந்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு கலைச்சாச்சு. இது வந்து அப்படியே வந்து நெக்ஸ்ட்டு டே வந்து எடுக்கிறேன். சகிம் ஷகில் எல்லாமே ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே வந்து அன்னையோட வேலையை அப்படியே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஸோ அந்த நாள் எப்படி போச்சு அப்படிங்கிறத வந்து அப்படியே பார்த்துடலாம்.
துணி கொஞ்சம் இருந்துச்சு. துணி வந்து வாஷிங் மிஷினில் போட்டுட்டு அடுத்து வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அதுதான் வந்து எடுத்து வந்திருந்தேன். கொஞ்சம் பெட்ஷீட் எல்லாமே துவைக்கிறதுக்கு இருந்துச்சு. சரி அதெல்லாம் போட்டு விட்டுட்டா இந்த பகலோட கொஞ்சம் காஞ்சிகிட்டு இருக்கோம் இல்லையா, ஸோ அந்த டைமில் நம்ம வேறு வேறு வேலைலாம் பார்க்கலாம். அதனால சரி இதை போட்டு விட்டுருவோம் அப்படின்ட்டு அதை போட்டுட்ருக்கேன். இந்த கம்ஃபர்ட் மட்டும் கொஞ்ச நாளாக இப்போ வந்து இந்த பாக்கெட் பாக்கெட்டாக இருக்கு இல்லையா, ஸோ இதுதான் வாங்கி யூஸ் பண்ணி பார்க்குறேன். இது வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. ஒரு பாக்கெட்டு இல்லை ரெண்டு பாக்கெட்டு தேவைக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கிற மாதிரி இருக்குது. அதுவே பாட்டிலாக இருந்துச்சு அப்படின்னாக்கா நிறைய நிறைய ஊற்றிடுறோமோ என்னவோ தெரியல, சீக்கிரம் சீக்கிரம் தீந்துடுற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்ச நாளாக இந்த மாதிரி தான் வாங்கிட்டு இருக்கேன். இது நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, அதனால் சரி பத்தி ஏற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பத்தி ஏற்றி வச்சுட்டேன். பத்தி இல்லை ஏதாவது ஊது ஏதாவது போட்டு வச்சுட்டு இன்றைக்கி வேலையை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த நாளே வந்து கொஞ்சம் நல்லா அப்படியே வந்து ஒரு வைபோடு இருக்க மாதிரி இருக்கும். ஒரு ஃப்ரைடே வைப் வந்து நமக்கு கிடைச்ச மாதிரி. காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லி செஞ்சுருந்தேன். அதுதான் வந்து குட்டி ஸ்கூலுக்குமே எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. என்னமோ தெரியல, இன்றைக்கி சின்ன குட்டி வந்து இட்லி கூட பொடி வச்சு அனுப்புங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. சரி எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு வச்சு கொடுத்து விட்டுட்டேன். அதனால் சிக்கன் இந்த மாதிரி ஏதாவது நான்வெஜ் செய்கிறேன் அப்படின்னாக்கா ஈவினிங் வந்து சாப்பிட்ற மாதிரி அவங்களுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு வச்சேன் அப்படின்னா ஈவினிங் போல் வந்து சாப்பிட்டுக்குவாங்க. ஸோ அவங்களும் கொஞ்சம் ரிலாக்ஸாக வீட்டில் உட்காந்து சாப்பிட்ட ஃபீல் கிடைக்கும் இல்லையா. அதனால் பார்த்திங்கன்னா சம்டைம் வந்து நான் இந்த மாதிரி தான் செஞ்சிடுறது. கொஞ்சம் இறால் இருந்துச்சு, அதையுமே அப்படியே கொஞ்சம் நரம்பு எடுக்கிறத க்ளீன் பண்ணுறதை க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். நாளைக்கு ஏதாவது ஃப்ரைட் ரைஸ் மாதிரி இல்லை இறால் ரைஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அது வந்து இன்றைக்கி செய்ய போகிறது இல்லை. இன்றைக்கி வந்து சிக்கன் தான் வச்சு சிக்கன் நானும் வச்சு வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். சில கமெண்ட்ஸில் மாடுலர் கிச்சன் இருக்கும்போது எதுக்கு வந்து உங்களுக்கு இன்னொரு கிச்சன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கமெண்ட்ஸ் வந்திருக்கு. ஒரு ஹெவியான ஒரு வேலை இல்லை இந்த மாதிரி நான்வெஜ்ஜு நிறையா வந்து மீட் எல்லாமே க்ளீன் பண்ணுறது, ஃபிஷ் க்ளீன் பண்ணுறது, அதெல்லாமே வந்து நம்ம இங்கே செய்யும் போது நமக்கு வந்து ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணுற மாதிரி இருக்கும். க்ளீனிங் கொஞ்சம் ஜாஸ்தியாக பண்ணுவோம், அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கணும்னு நினைப்போம். ஏன்னா வந்துட்டு இது வந்து நம்மளுக்கு ஹாலோட அந்த கிச்சன் இருக்கிறதுனால, மாடுலர் கிச்சன் இருக்கிறதுனால, அண்ட் வந்து அதுவே வந்து சர்வீஸ் கிச்சன் அப்படின்னா அது ஒரு சைடில் இருக்கும். ஸோ நம்ம வந்து எவ்வளோ ஹெவியாக வேலை பார்த்தாலும் நமக்கு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து அந்த இடத்த வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அப்படிங்கிறனால அது வந்து நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு க்ளீனிங்காக இருக்கட்டும், இல்லை ஒரு அதிரடியான ஒரு வேலை, இல்லை ஒரு பத்து பேர் வீட்டுக்கு வராங்க அப்படின்னா ஒரு ஹெவியாக குக் பண்ண போகிறோம் அப்படின்னாலுமே அந்த இடம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நான் நிறைய இந்த மாதிரி க்ளீனிங், மீட் க்ளீன் பண்ணுறது, ஃபிஷ் க்ளீன் பண்ணுறது அதெல்லாமே நான் அங்கே தான் செய்வேன். எனக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும் அந்த கிச்சனு. அதுக்கப்புறம் ரைஸ் களைஞ்சி நான் வந்து வச்சுட்டேன். ரைஸ் கல ரைஸ் குக்கரை பற்றியும் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, இந்த ரைஸ் குக்கர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. நான் இவ்வளோ நாள் இதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்னுமே வந்துட்டு நல்லா யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் அந்த ரைஸ் குக்கர் வந்து வாங்கியிருந்தேன். ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆல்ரெடி நான் வந்துட்டு அலுமினியத்தில் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த ரைஸ் குக்கர் யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் கூட ரைஸ் வந்து கொஞ்சம் அடைஞ்சி போன மாதிரி இருக்கும், அதாவது ஒன்றோட ஒன்று ஸ்டிக்கியாக ஒட்டுற மாதிரி. இதில் வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. யாருக்காவது வேணும் அப்படின்னாக்கா கூட ஃப்ளிப்கார்ட்டில் அமேசானில் வந்து செக் பண்ணுங்கள். எல்லாத்துலேயுமே ஒரே ரேட்டில் தான் இருக்குது. ரேட்டில் எதுவும் டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை. ஆனால் ரைஸ் குக்கர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல் அப்படின்னு தான் சொல்லுவேன். யாராவது ரைஸ் குக்கர் வேணும், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரைஸ் குக்கர் வந்து தாராளமாக வாங்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒன் பார்ட் சிக்கன் குழம்பு, அதாவது சிக்கன் ஆணம் நான் எப்படி வைப்பேன் அப்படிங்கிறதையுமே உங்களுக்கு வந்து டக்குன்னு இந்த வீடியோவில் வந்து காமிக்கிறேன். நான் வந்துட்டு குக்கர்லேயே வந்து அப்படியே தாளித்து விட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இங்கே உள்ள சிக்கன் வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. ஒரு நாளைக்கு முன்னாடியே வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சு குக் பண்ணோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. அதுவே வந்து வாங்கிட்டு வந்த கையோடு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ஹார்டாக இருக்குது. அதுக்கு வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு விசில் விட்டால் தான் தேவலாம் போல் இருக்குது. ஸோ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து ரெண்டு கிராம்பு அண்ட் ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய் துண்டு அண்ட் கொஞ்சோண்டு வந்துட்டு சாஜிரா அதில் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து மூணு வந்து கொஞ்சம் மீடியமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் வந்து அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கும் போதே நம்ம வந்து இந்த ஆணத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஸ்பைசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் வந்து சீரகத்தூள், கால் ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா வந்து எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் குழம்பு மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, அது வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து நான் சேர்க்கும் போது சொல்கிறேன். அண்ட் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இந்த வெங்காயத்தோடையே சேர்த்துக்கிறேன். இதையுமே அப்படியே நல்லா வதக்கி விட்டுடலாம். இதுலேயே வந்து கொஞ்சம் புதினா கொத்தமல்லி இருந்துச்சுனாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து புதினா தான் என்கிட்ட இருக்குது, அதை வந்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். ஸோ இது வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம ஒரு ரெண்டு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம்.
ஸோ இப்போ வந்துட்டு நம்ம ஏன் இவ்வளோ நாள் வந்து வீடியோ போடலை, என்ன ஆச்சு எனக்கு அப்படிங்கிறத வந்து இப்போ வந்து நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிடுறேன். ஒன்றும் இல்லை, நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. சேனல்லையும் நானுமே நல்லாவே ஆக்டிவாக இருந்துகிட்டு இருந்தேன். அப்புறம் ஏன் இவ்வளோ பெரிய கேப் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா வந்து Hubby வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் வந்துட்டு பிரேக் ஆச்சு. ஏன்னா வந்துட்டு அதுக்கப்புறம் நான் வீடியோஸ் எடுத்துக்கிட்டு தான் இருந்தேன், விலாக் வந்து கன்டினியூஸாக வந்து எடுத்துக்கிட்டு தான் இருந்தேன். பட் வந்து ஃபோன் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் என்னால் வந்து வீடியோஸ் வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ண முடியாத ஒரு ஒரு சிக்கலான ஒரு சுச்சுவேஷன் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் ஹபியும் வந்துட்டாங்க. அதோட வந்து ரொம்ப பிஸியாகிடுச்சு. நான் வந்து விலாக் ஆனால் வந்து அப்பப்போ நடந்தது எல்லாத்தையுமே விலாகாக வந்து எடுத்து தான் வச்சுருக்கேன். எல்லாமே வந்து இதுக்கு அடுத்து அடுத்து வர விலாக்ஸில் வந்து கண்டிப்பாக வரும். அதெல்லாமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, Hubby வந்தாங்க. Hubby வந்தது தான் வந்துட்டு எனக்கு வந்து விலாக் வந்து அப்லோட் பண்ண முடியாமல் ஆனது. அண்ட் ஃபோனில் வந்து சம் ப்ராப்ளம்ஸ் இருந்ததுனால என்னால் எடிட்டிங் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அண்ட் டைமும் இல்லை, Hubby வந்ததில் ரொம்பவே பிஸியாகவும் போயிடுச்சு. அண்ட் ரிலேட்டிவ் வீடு அண்ட் வந்துட்டு இப்படியே வந்து ரவுண்டிங்லேயே போயிடுச்சு டேஸ் எல்லாமே. பட் என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் clippings and videos and vlog எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் அடுத்தடுத்த விலாகில் வரும். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்பைசஸ் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்தாச்சு. இன்னும் குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்க்கல. இதில் இப்போ சேர்த்துருக்கிறது வந்து மிளகாய் தூள், சீரகத்தூள், பெருஞ்சீரகத்தூள் அண்ட் வந்து கரம் மசாலா தூள். நான் வந்து இதில் வந்து மிளகுத்தூள் வந்து சேர்க்கல. ஏன்னா சகீம் குட்டிக்கு வந்து விக்கில் எடுக்கும், அது கொஞ்சம் சேர்த்துட்டா கூட. ஆனால் வந்து குழம்பு மிளகாய் தூளில் வந்து சேர்த்து தான் அரைச்சிருக்காங்க அப்படிங்கிறனால நான் வந்து அதை சேர்க்கல. நீங்கள் வேணுனாக்கா ஒரு கால் ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் சிக்கன் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுலேயே வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துருக்கேன். தயிர் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா சப்போஸ் நம்ம தேங்காய் சேர்க்கல அப்படின்னாலுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக தயிர் சேர்த்து செஞ்சு பாருங்கள். அப்படியே லிட்டு போட்டு நல்லா வந்து அதிலே எண்ணெய்லாம் பிரிஞ்சு இந்த சிக்கன் வந்து கொஞ்சம் நேரம் ஒரு ஃபியூ மினிட்ஸ் அப்படியே அந்த எண்ணெயிலே வதங்கி வேகட்டும். அப்போ வந்துட்டு நமக்கு நல்ல மணமாக இருக்கும். இப்போ வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து தண்ணி சேர்க்கும் போது தான் வந்து ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து எண்ணெயிலே சேர்க்காதீங்க. எண்ணெயிலே சேர்த்தோம் அப்படின்னாக்கா அது ஒரு மாதிரி டேஸ்ட் கம்மியாகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தண்ணி சேர்க்குற நேரத்தில் குழம்பு மிளகாய் தூள் வந்து நான் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன்.
அடுத்தது சிக்கன் ஆனோம் அப்படின்னாலே அதில் வந்து உருளைக்கிழங்கு ஒரு பெரிய பெரிய பீஸாக கிடக்கும் இல்லையா? ஸோ இப்போ நான் விசில் விட போகிறேன் அப்படிங்கிறனால நான் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாவே போட்டுக்கிறேன். அண்ட் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த தோலோடையே வந்து போட்டுக்கிறேன். நம்ம அப்போ தான் வந்து கரைஞ்சி போகாமல் அப்படி அப்படியே உருளைக்கிழங்கு வந்து பீஸ் பீஸாகவே கிடக்கும். இல்லைன்னா உருளைக்கிழங்கு வந்து அப்படியே கரைஞ்சி போன மாதிரி ஆகிடும். அதனால் நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக தோலோடையே வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலோடு அப்படியே சேர்த்துக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துட்டு ஸோ லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதான். தேங்காய் ஊற்ற போகிறீங்க அப்படின்னாக்கா இதை வந்து விசில் விட்டு அடங்கினதுக்கப்புறம் நம்ம திறப்போம் இல்லையா, அந்த டைமில் வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். ஸோ தேங்காய் வந்து ஆப்ஷன் தான். இந்த சிக்கன் குழம்புக்கு மஸ்ட்டாக தேங்காய் ஊற்றணுமான்னு கேட்டால் ஊற்றணும் தான். பட் நம்ம தயிர் சேர்த்துருக்கிறதுனால அது வந்து ரொம்ப தேவைப்படாது. வேணும் அப்படின்னா ஊற்றிக்கலாம், இல்லை அப்படின்னா அப்படியே விட்டுடலாம். ஸோ என்னோடய வேலை வந்து முடிஞ்சிடுச்சு. சிக்கன் குழம்பு மட்டும்தான் வைக்கலான்னு இருந்தேன், ரைஸ் வச்சுட்டு. ஸோ அதை மட்டும் வச்சு விட்டாச்சு. ஸோ அதை விட கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கிச்சனையும் வந்துட்டு லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு ஸோ நம்ம அடுத்து என்ன வேலை அப்படிங்கிறத பார்ப்போம். இங்கே வந்து ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ வந்து உதிரி உதிரியாக வந்திருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இன்றைக்கி காமிக்கிறேன். ஸோ பேனாசோனிக்கோட ரைஸ் குக்கர் இது சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம வடித்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரியே வந்திருக்கு. வடிக்கிறது வந்து ரொம்ப நல்லது தான். ஸோ வடிக்க எனக்கு வராது, வடிக்க எனக்கு தெரியல, வடித்து எனக்கு பழக்கம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு ஸோ அலுமினிய குக்கராக இல்லாமல் இந்த குக்கர் வந்து ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும் அப்படின்னு நானே வந்து சொல்லிக்கிறேன், எனக்கே சொல்லிக்கிற மாதிரி. அண்ட் வந்து கிச்சனில் என்னோடய வேலையும் முடிஞ்சிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து விசில் வரட்டும், ஒரு ரெண்டு விசில் பக்கம் வந்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஸோ அதோட கொஞ்சம் துவைச்சி காஞ்ச துணி மட்டும் இருக்குது, என்னோடய துணி தான் இருக்குது. ஸோ இதையும் வந்து மடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். எத்தனை பேர் வந்து நம்மளோட விலாக் வந்து மிஸ் பண்ணீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னையும் வந்து உங்களை ஒருத்தியாக நினச்சி தேடினீங்களா அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுங்கள். எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்து இன்ஸ்டாலன்னு வந்து யூடியூப்லலாம் வந்துட்டு இருந்துச்சு, ஏன் விலாக் போடல, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. நான் ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்காக ரிப்ளை பண்ணதுக்கும் ஸோ இப்போ வீடியோவில் பொதுவாக ரிப்ளை பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது இல்லையா? ஸோ யாரெல்லாம் வந்து என்னையும் உங்கள் வீட்டு மெம்பராக நினச்சி தேடினீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்டிவாக இருக்கணும். நம்ம Daily Vlog By Fathima அப்படின்னு நேம் வச்சுருக்கோம், இப்படி மாதத்துக்கு ஒரு நாள் வீடியோ போடுறோமே அப்படின்னு சொல்லிட்டு நானே யோசிச்சு யோசிச்சு நானே என்னை திட்டிக்கிறது கூட உண்டு. சரி இவங்க கிளம்பட்டும், அப்புறம் வந்துட்டு ஃபுல்லாக ஆக்டிவாக ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன்.
அந்த விலாக்லாம் பார்க்க யாரெல்லாம் வந்து இக்லி வெயிட்டிங்கில் இருக்கீங்க அப்படின்ட்டு அதையுமே வந்து கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Hubby வந்திருந்தப்போ எடுத்த விலாக் எல்லாமே எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு நான் ரொம்பவே ஆர்வமாக இருக்கேன். ஏன்னா எனக்கு வந்துட்டு இதெல்லாம் வந்து ஒரு மெமரபிளான ஒரு விஷயம் இல்லையா? ஸோ திரும்ப திரும்ப பார்க்கலாம் அப்படிங்கிறனால. ஸோ ஃபைனலி உங்ககிட்ட பேசிக்கிட்டே பார்த்திங்கன்னா என்னோடய துணி எல்லாமே மடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் அது எல்லாத்தையுமே அந்தந்த இடத்துல கொண்டு போய் வச்சுட்டு ஸோ நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம். இந்த வார்ட்ரூப் பார்க்கும்போது தான் எனக்கு ஞாபகம் வருது, ஹபிக்கு வந்து இதில் நான் ஒரு ட்ராவர் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ எவ்வளோ பெரிய வார்ட்ரூப்பில் எனக்கு எத்தனோண்டு இடத்த ஒதுக்கி வச்சுருக்கா பாரு இவ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஞாபகம் வந்துடுச்சு. அப்புறம் என்னங்க, ஆறு மாதத்தில் ஒரு வாட்டி வந்துட்டு எனக்கும் வந்து இதில் பங்கு கொடு அப்படின்னு கேட்டால் எப்படிங்க கொடுக்க முடியும்? நம்ம எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இருந்தாலும் இந்த இடத்த கொடுத்ததே பெரிய விஷயம் இல்லையா? அதெல்லாம் அடுத்தடுத்த விலாகில் பார்ப்போம். ஸோ குக்கர் வந்து ரெண்டு விசில் பக்கம் வந்துடுச்சு. ஸோ இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஸோ அடுத்து வந்து கொஞ்சம் இந்த டேபிள்ஸ் எல்லாமே கொஞ்சம் மெஸ்ஸியாக இருக்க மாதிரி இருக்குது, அதையுமே ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். சோம்பேறியாக இருந்தாலும் ஒரே சீராக சோம்பேறியாக இருக்க சொல்லுது. இல்லை சுத்தம் பண்ணிக்கிட்டே இருந்தாக்கா அதை பண்ணு இதை பண்ணுன்னு மைண்ட் வந்து சும்மாவே இருக்க மாட்டுது. ஸோ அந்த மாதிரி தான் இதில் கை வச்சா அதை செய்யலாம், அதில் கை வச்சா இது செய்யலாங்கிற மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் தான் நம்ம வீடும் வந்து சுத்தமாக இருக்கும் இல்லையா? அதனால் வந்து நானும் வந்து கண்ணால் பார்க்கும்போது அடுத்த நேரம் ஒரு நேரம் விட்டாலும் மறு நேரம் வந்து இல்லை இதை செஞ்சுருவோம் அப்படின்ட்டு அதை தொடச்சி வச்சுருவேன். எது எப்படி இருக்கோ நம்மளோட இந்த லிவிங் ரூம் மட்டும் நீட்டாக இருந்துடுச்சுன்னா போதும், மித்ததெல்லாம் கூட சமாளிச்சிக்கலான்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடம் மட்டும் கொஞ்சம் நீட்டாக வச்சிட்டோம் அப்படின்னாக்கா டக்குன்னு யாராவது ஒரு பத்திரிக்கை வைக்க வருவாங்க, இல்லை ஒரு கெஸ்ட் வராங்க அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷனுங்கிற மாதிரி இந்த லிவிங் ரூம் வந்து நீட்டாக இருந்துச்சுனாலே போதும். அதுதான் வந்துட்டு அந்த ஒரு அவங்கள வந்து ஒரு அழகாக welcome பண்ணுறதுக்கு ஒரு நல்லாயிருக்கும், நமக்குமே ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதனால் மேக்ஸிமம் இந்த சோஃபா மேலே துணி அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் அப்படி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ அதை நீட் பண்ணி வச்சுட்டு என்னோடய லுகரோட தொழுகையும் தொழுதுட்டு ஸோ அதுக்கப்புறம் Hubby வந்து கொஞ்சம் கால் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட பேசிவிட்டு அப்படியே இன்ஸ்டா அது இதுன்னு கொஞ்சம் நேரம் ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு சரி சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லி கிச்சனுக்குள்ளே வந்தேன். அண்ட் நம்ம சிக்கன் குழம்பு வச்சுருந்தோம் இல்லையா, ஒன் பாட் சிக்கன் குழம்பு. ஸோ அது எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்த்தலாம். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ரொம்ப அழகாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ இதில் வந்துட்டு நம்ம தேங்காய் ஊற்றணும் அப்படின்னாக்கா இந்த டைமில் வந்து கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கொதி மட்டும் விட்டு இறக்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா இப்படி சர்வ் பண்ணலாம். இந்த ஆணம் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும் சிக்கன் ஆணம். இதே மாதிரி மெத்தேடில் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். என்னோடய ரெசிபி வந்து மேக்ஸிமம் வந்து ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்டியான ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே பிடிச்சி போயிடும். இதுக்கப்புறம் இதே மாதிரி தான் நீங்கள் வச்சு கொடுப்பீங்க.
இந்த சிக்கன் ஆனத்துக்கு வந்து ஒயிட் ரைஸும் நல்லாயிருக்கும், அதே சமயம் நம்ம கீ ரைஸ் செஞ்சிருந்தாலுமே நல்லாயிருக்கும். பட் நான் வந்து இன்றைக்கி சிம்பிளாக ஒயிட் ரைஸ் தான் வச்சுருந்தேன். இது கூட வந்து அடமாங்காய் வந்து சூப்பராக இருக்கும். அடமாங்காய் கூட கொஞ்சம் வெங்காயம் போ பச்சை மிளகா போட்டு பிசைஞ்சாலும் நல்லாயிருக்கும். பட் இப்படியே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். எனக்கு வந்து ஏதாவது ஒன்று வேணும் அந்த ரைஸ் எல்லாம் உள்ளே தள்ளுறதுக்கு. ஸோ அதை பார்த்துக்கிட்டே சாப்பிட்டா கூட நம்ம சாப்பாடு இறங்கிடும்னு சொல்லுவாங்க இல்லையா, ஊறுகாய் இருக்கணும். அதனால் வந்து நான் கொஞ்சம் அடமாங்காய் வச்சுக்கிட்டு அண்ட் வந்து தனியாக சாப்பிட்றது வந்து எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம் அப்படின்னாக்கா, நான் இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த கொடுமையை அனுபவிச்சுட்ருக்கேன். இந்த தனியாக சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப போரிங்கான ஒரு விஷயம். சரி கொஞ்சம் நேரம் டிவியை போட்டுட்டு ஒரு துணையோடு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டலாம் அப்படின்ட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேன். நாள் முழுக்க போர் அடித்து பொழுதே போகாமல் உட்காந்துருப்போம். அப்போல்லாம் வந்து வராத கொரியர் நம்ம எப்போல்லாம் சோற்றுல கை வைப்போம் அப்படிங்கும்போது தான் வரும் போல் இருக்குது. நல்ல நேரம் சாப்பிட்டு முடிக்க போயிட்டேன். அந்த நேரம் தான் பார்த்திங்கன்னா கிராசரிஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன், அது வந்துருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்ட்டு கையை கழுவிட்டு போய் வந்துட்டு கிராசரிஸ் வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பேஸ்கெட்டோடையே போயிட்டேன். ஸோ இந்த டைம் வந்துட்டு நான் கொஞ்சம் நிறையா ஐட்டம்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஏன்னா வந்து Hubby-யும் வராங்க, சரி தேவைப்படும் அப்படின்ட்டு. பக்கத்தில் போயும் வாங்கிக்கலாம். பட் வந்து எனக்கு கொஞ்சம் தேவையான ஐட்டம்ஸ் வந்து நான் இதுலேயே வந்து சில இதெல்லாம் ஆர்டர் பண்ணிவிடுவேன். இந்த மாதிரி கோதுமை மாவு இது எல்லாமே கொஞ்சம் ஆஃபர்ஸ் எதில் இருக்கோ அதெல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது எல்லாமே ஆர்டர் பண்ணிக்குவேன். ஸோ அதுவும் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. நமக்கு வந்து சம்டைம் வெளியில் போக முடியல, நிறைய ஐட்டம்ஸ் வந்து வாங்கிட்டு எடுத்துகிட்டு வர முடியல அப்படின்னாக்கா நம்ம வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம் இல்லையா. ஸோ நான் வந்துட்டு பேஸ்கெட்லாம் தூக்கிட்டு போயிட்டேன். பட் தூக்கிட்டு வரதுக்கு பயங்கர சிரமமாக ஆகிடுச்சி. இருந்தாலும் வந்து தூக்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போய் சேர்த்தாச்சின்னு வச்சுக்கோங்களேன். டைனிங் டேபிளில் கொண்டு போய் வச்சுட்டேன். நான் இது வரைக்கும் வந்ததுலேருந்து ஒரு ரெண்டு மூணு நேரம் வந்து இந்த மாதிரி ஃப்ளிப்கார்ட்டில் கிராசரிஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். எல்லாமே வந்து அழகாக சேஃபாக தான் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எதுவுமே லீக்கேஜோ இல்லை வந்துட்டு பிரிஞ்சு கிடக்கிறதோ அப்படி எதுவும் இல்லை. அண்ட் வந்து ஓப்பன் பாக்ஸ் அப்படிங்கிறனால அவங்களே வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்து கொடுத்துட்டு போகிறதுனால எல்லாமே நல்லா தான் இருக்குது. இதில் வந்துட்டு நமக்கு வந்து கொஞ்சம் பெனிஃபிட்டானது அப்படின்னாக்கா இந்த பாதாம், முந்திரி, அதாவது நட்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் நமக்கு நல்லாவே ரேட் வந்து கம்மியாகவே கிடைக்கிது மற்ற கடைகளோட கம்பேர் பண்ணும்போது. அண்ட் வந்து லாஸ்ட்டாக வந்து நான் வந்து டேட்ஸ் கூட வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ முடிஞ்சிச்சுன்னா கூட நான் அதிலே தான் வந்து டேட்ஸ் வந்து ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் தான் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஃப்ளிப்கார்ட் கிராசரிஸ்லேருந்து வாங்கியிருந்தேன். ஸோ இது எதுவும் ப்ரொமோஷன்லாம் அப்படிலாம் எதுவும் கிடையாது. ஸோ நான் வாங்கினது அன்றைக்கி நாள் என்ன நடந்தது அப்படிங்கிறத ஷேர் பண்ணும்போது ஸோ இதுவும் வருது.
ஆயிலெலாம் வந்துட்டு சூப்பராக வந்து பேக் பண்ணி அழகாக வந்துடுது. எதுவுமே இது வரைக்கும் லீக்கேஜ் ஆனது இல்லை. ஸோ நல்லபடியாக தான் வந்துட்டுருக்கு. நீங்கள் யாரெல்லாம் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து கிராசரிஸ் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம ஆர்டர் போட்டது எல்லாமே கரெக்டாக வந்திருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து இதில் வந்து ஃப்ரீயாக என்ன வந்துருந்துச்சு அப்படின்னாக்கா, ஒன் ருபிக்கு வந்து ஒரு நர்சூஸ் ஃபில்ட்ரு காஃபி பாக்ஸும் அண்ட் வந்து இந்த சாக்கோப்பை ஒன்றும் வந்துருந்துச்சு. இது வந்து ஒன் ஒன் ருபிக்கு. அண்ட் வந்து இந்த லிக்யூட் வந்து நல்லாயிருக்கு. இது வந்து ஃப்ளிப்கார்ட்டோட லிக்யூட் தான் இது, டிஷ்வாஷ் லிக்யூட் இது. ஸோ இதுவுமே வந்து எனக்கு வந்து கையெல்லாம் வந்து அந்த அலர்ஜிலாம் வரும் இல்லையா, அந்த மாதிரிலாம் வரல. நான் வந்ததுலேருந்து இங்கே இந்தியா வந்ததுலேருந்து இதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது வந்து எனக்கு ஒன்று, எங்கள் மச்சிக்கு ஒன்று கேட்டிருந்தாங்க. ஸோ அது ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்து காம்போவாக இருந்ததுனால அதை அதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். அண்ட் இந்த சாக்கோ பை வந்து ஒன் ருபிக்கு இந்த திங்ஸ் எல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தேன் இல்லையா. ஸோ அந்த டைம் ஆஃபரில் வந்து இந்த சாக்கோ பை இருந்துச்சு ஒன் ருபிக்கு. சம்டைம் நம்ம சின்ன பிள்ளையாக மாறிடுவோம் இல்லையா, அதனால் வந்து இந்த திங்ஸ் எல்லாம் பார்த்த உடனே எடுத்து வச்சோடனே நானே டயர்டாகி எனக்குமே இந்த சாக்கோ பை சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அதில் வந்து ரெண்டு இருக்கும், ஒன்று சாப்பிட்டுட்டு ஒன்று வச்சுருந்தேன், சகில் குட்டி வந்தால் சாப்பிடும் அப்படின்ட்டு. அதோட இதை வந்து அப்படியே வந்து ஈவினிங் எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து சகில் குட்டியோட லஞ்ச் பேக் எங்கே போட்டுட்டு போயிருக்கான் பாருங்கள். என்னமோ பெரிய ஜாபுக்கு போயிட்டு வர மாதிரி தான். ஸோ எவ்வளோ பெரிய வேலையை முடிச்சுட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அது அது அங்கங்கே கிடக்கும். எல்லாத்தையும் நான் தான் பார்த்து பார்த்து எடுத்து வைக்கணும். ஸோ உங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். இதுக்கப்புறம் வந்து லஞ்ச் பாக்ஸை திறந்து போடுங்க திறந்து போடுங்கன்னு நான் வந்து கூவிக்கிட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னாக்கா அது அப்படியே கடந்துடும். நானும் எத்தனையோ முறை சொல்லி பார்த்துட்டேன், எடுத்து போடுங்க பசங்களா, வந்ததுமே திறந்து போடுங்கன்னு. இப்போ வரைக்கும் வந்துட்டு கூவுறதோடையே தான் இருக்குது. கூவுனாதான் வேலையே நடக்குறேங்குது. அதோட அம்மாவும் அத்தாவும் வந்தாங்க. இன்றைக்கி ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு வந்து போக வேண்டிய வேலையும் இருக்குது. ஸோ அதையும் வந்துட்டு ஈவினிங்க்கு மேலே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் வந்திருந்தாங்க. சரி உட்காருங்க, கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு டீலாம் போட்டு குடிச்சிட்டு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாசல் கூட்டிக்கிட்டு இருந்தேன். வாசல் கூட்டுறது வந்து சம்டைம் வந்து காலையில் பசங்க ஸ்கூலுக்கு போன உடனே கூட்டி விட்டுருவேன். அதோடு கூட்டாமல் விட்டேன் அப்படின்னாக்கா ஈவினிங் தான். ஸோ ஈவினிங் வந்து இன்றைக்கி கிளைமேட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சில்லுன்னு லைட்டாக மழை அண்ட் வந்து குளிர் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதே மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் லேசி ஆகிடுவோம் போல் இருக்குது. அப்பப்போ வெயிலும் தேவைப்படுது. ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு உங்கள் ஊர்லாம் எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். இதோடு இந்த விலாகை முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் அடுத்து அடுத்து சீக்கிரம் சீக்கிரமே அப்லோட் பண்ணுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.